அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் மேசராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பாத்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தொடர்ந்து நம்ம மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்த அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா 5ஆம் இடத்து சுக்கிரன். ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஆசை இருக்கும். டக்குன்னு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட இடத்துக்கு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதான்னு. ஏன்னா அப்படிப்பட்ட டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் உங்களுக்கு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு, இந்த வீடியோ ஃபுல் பதிவு இதுதான். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். எல்லா விதமான பலனும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவா பாருங்க, மேசராசி எப்போதுமே தைரியமான குணம் இருக்கும். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், பொய் சொல்ல மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு இவங்களுடைய குணமே இதான். நீங்க எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாங்க, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். தப்புனா தப்பு, ரைட்னா ரைட், அப்படி பேசக்கூடிய ஒரே ராசினா மேசராசி தான். அப்படி மேசராசிக்கு இப்ப உங்களுக்கு சுக்கிரபகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நல்லா பாருங்க, 2ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு வருமானத்தை காட்டணும்னா சுக்கிர பகவான் தான். ரெண்டுன்னு என்னென்ன இருக்கு? வருமானம் இருக்கு, குடும்பம் இருக்கு, இன்கம் இருக்கு, உங்களுடைய பேச்சு தன்மை இருக்கு, பழக்க வழக்கம் இருக்குது. ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா ரெண்டாம் இடத்தை பார்த்தா சொல்ல முடியும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய மனைவி. நல்லா பாருங்க, உங்களுடைய மனைவி, நண்பர்கள், கூட்டாளி, பொதுமக்கள், அரசியல், இவ்வளவு விஷயம் இருக்கு. ஏழாமாக ஒரு மனிதன் நல்லா இருந்தாதான் நல்லா திருமணம் நடக்கும். உங்களுக்கு நல்லா பிடிச்ச கணவரா பிடிச்ச மனைவியான ஏழாம் மாவட்டத்தை தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரபகவான் எங்க இருக்காரு தெரியுங்களா? 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு ராஜா. பயங்கரமான ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு. அதுவும் கேதுவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப யாருடைய ஜாதகத்துல, தயவு செய்து நீங்க பாத்துக்கணும், இது ஒரு பொது பலனா பாருங்க. யாருடைய ஜாதகத்துல சுக்கிரன் கேது இப்ப நல்லா இருக்கோ, இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள என்ன வேணாலும் உங்க வாழ்க்கையில மாறலாம். லைஃப் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க மேசராசி என்பர்களே. எப்போதுமே உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே தைரியம், தைரியம், தைரியம். அது மட்டும் இப்ப இருந்தா போதும், உங்க வாழ்க்கை வெற்றி தான். ஏன்னா நல்ல நேரம் வருது, அதை ஏன் நீங்க விடுறீங்க? நல்ல நேரம் வரும். எல்லாரும் சொல்லுவாங்க விரைய சனி வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சு, அப்படி இப்படி இருப்பாங்க. யாருடைய ஜாதகத்துல சனி பாவம் நல்லா இருந்தா ஏழரை சனியும் யோகமா தான் இருக்கும் பாத்துக்கோங்க.
சில பேர் ஏழரை சனி யோகம் இல்லை, சனி பகவான் சரியில்லை என்ன பண்ணுவார்? இப்ப பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் தடை பண்ணியிருப்பாரு. கேட்டா சொல்லுவாங்களே மேசராசியை பொறுத்தவரை, ஆமாங்க வருமான பொருளாதாரம் சரியில்லை. ஏன் ரீசெண்டா இப்ப பாருங்க, ஒரு மாசம் நான் சொல்ற இந்த ஒரு மாசம் ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே எடுத்து பாருங்க. ஆகஸ்ட் மாசத்துல எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. எப்படி வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை, தடைகள், தாய் மாமா உறவு இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு கசப்புகள், அடுத்து ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்துல இப்ப ஏதாச்சும் ஒரு கோர்ட்டோ கேஸோ ஏதோ ஒரு வழக்கு உங்களுக்கு இழுபறியா போறது, அதுல ஒரு பிரச்சனையை பாக்குறது, இல்ல குடும்பத்துல நிறைய செலவுகளை பாக்குறது, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, எல்லாமே யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ இந்த ஒரு மாசம் ஆகஸ்ட் மாசம், ஜூலை இல்ல ஆகஸ்ட் இந்த 2 மாசத்துக்குள்ள பாருங்க நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா மேசராசியா இருப்பாங்க. திருமணம் பேசிக்கிட்ட போனாங்க, எத்தனை பேருக்கு திருமண தாமதம் ஆச்சு கேட்டு பாருங்க. திருமண தடை நிறைய பேருக்கு வந்திருக்கும், இல்ல தாமதம் ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய 12ஆம் சனி விரயசனி இருக்கும்போது கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி தடையை கொடுக்கும், இல்ல திருமண வாழ்க்கையில ஒரு சில ஒரு மந்தமான தன்மையை விரயசனி யாரு ஜாதகம் சரியில்லையோ ஒரு பலவீனத்தை காட்டும். இவங்களும் ஒரு மன வருத்தம், ஜாமீன் போட்டு காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடையை பாக்குறது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டா இதுல மாற்று கருத்தையே சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க கிரகத்தோட அமைப்பு, ஏன் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள நல்லது நடக்கும் காரணம் என்ன தெரியுங்களா? சுக்கிரன் இந்த 3 நட்சத்திரத்துல போவார். ஒண்ணு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அடுத்து உத்திர நட்சத்திரம். மக நட்சத்திரம் அதிபதி யாரு? கேது. அது அவர் 5லயே உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துருக்காரு. பொதுவா 5ல கேது இருந்தா அளவில்லாத ஞானம் கிடைக்குங்கிறாங்க. உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், அதை பார்த்தவனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இருக்கும். இப்ப பாருங்க அளவில்லாத ஒரு ஆசையை கொடுப்பாரு. அப்ப இந்த சுக்கிர பயிற்சி முதல் எடுத்தவன என்ன பலன் சொல்லணும் தெரியுங்களா? உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி செவ்வாய் பயிற்சியை உங்க ராசியை பாக்குறாரு. எடுத்தவனை யாருக்கு காதல் திருமணம் நடக்கணும், அதையெல்லாம் நடக்க போகுது. இதான் பொண்ணு, இதான் மாப்பிள்ளை. இப்ப நடக்கும் இந்த தேதிக்குள்ள அக்டோபர் 9க்குள்ள ஒரு நல்ல காரியத்தை பத்தி பேசுவீங்க. நீங்க திருமணத்தை மட்டும் எடுக்கக்கூடாது. எனக்கு அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்கு, இல்ல அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருக்கு, இந்த சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு வில்லங்க இருக்கு, அரசாங்கம் மூலம் எனக்கு நல்ல விஷயம் நடக்கும். இது எல்லாமே இந்த அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள நடக்கும். அப்ப அந்த சுக்கிர பேசி எடுத்தவன என்ன கொண்டாந்து காட்டுது? ஏதாச்சும் ஒரு வழக்கு, திருமண சார்ந்த பிரச்சனை உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து உங்க வீட்டுல கண்டிப்பா உங்க குடும்பத்துல வரும். ஒண்ணு இடத்த வாங்குவீங்க, இல்ல வீடை வாங்குவீங்க, இல்ல வண்டி வாங்குவீங்க, இல்ல வாகனம், சூப்பரான ஒரு ஆடம்பர வாகனம் வாங்குவீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே காரணம் தான். சுக்கிரபகவான் எங்க நேரா 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறாரா? ஒண்ணு காசு பணத்தை கொடுப்பேன்னு சொல்றாரா? அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய பார்வை உங்க ராசி மேல படுதா? அப்ப என்ன பண்ணுவாரு? ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா வாங்கலாமா வேணாமா? இப்ப வாங்கலாம். வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க? அவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோக தடை இருந்துருக்கும், கண்டிப்பா வேலை மாற்றம் வந்திருக்கும்.
இப்ப வரும். நான் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறினா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க தயவு செய்து மாத்தி தாங்க ஆகணும் ராஜா. இப்ப மாறக்கூடிய நேரம் வருது ராஜா. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருப்பார். அந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆன உடனே 6ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த சுக்கிர பகவான் போவார். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு ப்ரொமோஷனை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அது இல்லாம புதன் பகவான் மேக்சிமம் 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார், உச்சமாயிருவார். அந்த சுக்கிர பயிற்சியை வந்து புதன் வந்து உச்சமாயிருவார். அப்ப வேலை உத்தியோகத்துல கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வேலை போணுச்சு, இப்ப வேலை வரும் பாத்துக்கு. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளியூரா இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, எங்கேயுமே அனுபவம் இருக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவி தைரியமா எழுதி பாருங்க. ரிசல்ட்டை மட்டும் பாருங்க. ஏன் அரசாங்க வேலையை உங்களை நான் எழுத சொல்றேன், என்ன காரணம், எதனால நீங்க இப்படி சொல்லலாம்? அரசாங்க வேலை யாருடைய ஜாதகத்துல சூரியன் லக்கணத்துல இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. ஏன்னா இந்த சுக்கிர பயிற்சி ஆன உடனே சூரிய பகவான் பயிற்சி ஆகி 6ஆம் இடத்துல வந்து உட்காந்துடுறாரு. அப்ப எப்படிப்பட்ட எக்ஸாம்லையும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஒரு வழக்கு பிரச்சனை சரியாகும் சொன்னேன் பாத்தீங்களா. வழக்கு மட்டும் இதை எடுக்கக்கூடாது. நிறைய பேருக்கு அறிவு சார்ந்த விஷயமும் இந்த 6ஆம் பாவம் தான். அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம், அரசாங்க வேலை, இல்ல தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்பு, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. வெளிநாடு வெளியூர்ல சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தைரியமா எடுங்க, இப்ப அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். 5ஆம் இடத்த சுக்கிரன் 11ஆம் இடத்த லாபத்தை பாக்குறாரு. பெருங்கொண்ட பணத்தை ஏதோ விஷயத்துல கொண்டாடுறாரு. ஒண்ணு நகை பணமா கொண்டாடுவாரு, இல்ல வீடு வண்டி வாகனமா கொண்டு வராரு, இல்ல லாட்ரி யோகமா பணமா கொடுப்பாரு. அப்ப யார் ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருக்கோ இப்ப யோகம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைய வரும். அதே மாதிரி தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் நிறைய பேர் மேசராசில பண்ணுவீங்க. மருத்துவ வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா இதுல இருக்கக்கூடிய ஃபீல்டு அரசியல் ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கட்டிடத்துறையில் நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. நெருப்பு சம்பந்த வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. இரும்பு சம்பந்த தொழில் நிறைய பேர் பார்ப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சனி பகவானும் சுக்கிர பகவானும் இப்ப நல்லா இருந்தா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்டத்துக்கு போவீங்க. மாணவ மாணவி படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே டைம் பக்காவா இருக்கு. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தவங்க எதுவுமே தைரியமா இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வரும். வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். சுக்கிரபகவான் இணைகிறார். சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வரும். நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் இப்ப வீசும் காத்து நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு அஸ்வினில பிறந்தவங்களுக்கு. அடுத்து பரணி, ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க. பரணி பிறந்தவங்க சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நல்ல ஒரு அனுகூலமான அமைப்பு பக்காவா இருக்கு. இது ஒரு சுபகாரியம், சுப செலவு மாதிரி குடும்பத்துல கண்டிப்பா வரும், பாத்துக்குங்க. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள நல்ல செய்தி பேசுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க நீதி, நேர்மையா, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். அரசியல், அரசாங்க தோஷம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உயர் பதவி, வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், தொழில ஒரு மாற்றம் வரும், ஒரு சுப செலவு, சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசியை பொறுத்தவரை அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.